அறிவித்திருந்தார் இந்த அறிவிப்பினை கண்டித்து மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் அருகே இன்று வூசி பேரவையினர் காவல்துறையினரின் அனுமதியை பெற்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருந்தார்கள் அப்போது புதிய தமிழகம் கட்சியைச் சேர்ந்த சிலர் அந்த போராட்ட போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது இதனைத் தொடர்ந்து இரண்டு தரப்பினருக்கும் இடையே அந்த மாறி மாறி இரண்டு தரப்பினரும் மாறி மாறி கற்களை வீசி தாக்கிக் கொண்டு அங்கு ஒரு பெரிய பெரிய ஒரு பிரச்சனை என்பது பட்டிருக்கிறது இதனைத் தொடர்ந்து இரு தரப்ப இரு தரப்பினரும் கடும் மோதலில் ஏற்பட்ட ஈடுபட்டதைத் தொடர்ந்து அங்கிருந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அவர்களை தடியடி நடத்தி அந்த கூட்டத்தினை கலைத்திருக்கிறார்கள் முதல் கட்டமாக புதிய தமிழகம் கட்சியினைச் சேர்ந்த பதினைந்து பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள் தொடர்ந்து அங்கு ஒரு பதட்டமான ஒரு சூழல் நீடித்து வருகிறது இத்தகைய சூழலில் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜித் குமார் அந்த சம்பவம் குறித்து தற்பொழுது விசாரணை நடத்தி வருகிறார் தொடர்ந்து அங்கு ஒரு பதட்டமான சூழல் நிலவுவதால் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் இந்த இந்த தாக்குதலின் போது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பெண்மணி ஒருவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது அவர் மதுரை அரசு மருத்துவமனை

நிச்சயமாக அந்த அதாவது அந்த பிரச்சனையில் அதாவது அந்த இரு தரப்பினரிடம் அந்த மோதலானது ஏற்பட்டிருக்கிறது இந்த மோதலுக்கு முக்கிய காரணமாக முன்னின்று செயல்பட்ட அந்த குறிப்பிட்ட பதினைந்து பேர்களை முதல் கட்டமாக கைது செய்திருக்கிறார்கள் தொடர்ந்து அங்கு ஒரு பதட்டமான ஒரு சூழல்தான் நிலவுகிறது உடனடியாக முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அங்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து வரவழைக்கப்பட்டு அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் மேலும் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் அந்த பிரச்சனை மேலும் அதிகரிக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக பல்வேறு பகுதிகளில் அலங்காநல்லூர் பகுதியை சுற்றிலும் முழுவதுமாக பலத்த பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் அந்த பகுதி முழுவதுமாக தற்பொழுது காவல்துறையினரின் கட்டுப்பாட்டுகளும் வரப்பட்டிருக்கிறது இருப்பினும் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜித்குமார் தொடர்ந்து அங்கு விசாரணை மேற்கொண்டு வருகிறார் அவரும் அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார் தகவல்களை தன்னமைக்கு நன்றி கணேஷ் குமார்